வணக்கம். ஸ்ரீ நம. பிறவி நோய் எப்படி ஒருத்தருக்கு, யாருக்கு எந்த விதமான நோய் எப்போ எப்படி எதன் மூலமாக எந்த நேரத்தில் வரும்னு யாருக்கும் சொல்ல முடியாது. அது சாதாரண காய்ச்சலாக இருக்கலாம், அந்த காய்ச்சலே பெரிய வியாதியாக மாறலாம். இப்போ இந்த பிறவி நோயிலிருந்து கர்ம வினையிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, இந்த பிறவி நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி சரணாகதி. யாரையெல்லாம் நீங்கள் யாரையாவது ஒருத்தரை இஷ்ட தெய்வமாக கும்பிட்டுட்டு இருப்பீங்க. அண்ணாமலையார் கிரிவலம் போகிறவங்களுக்கு தெரியும், அண்ணாமலையாரை சரணாகதி அடைஞ்சிட்டா பெரிய பெரிய பிரச்சனைகளில் இருந்து கண்டிப்பாக வெளியில் வர முடியும், பெரிய பெரிய வியாதிகள்லேருந்து வெளியில் வர முடியும். எத்தனையோ பேர் உடல் நலம் சரியில்லாமல் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை சரணாகதி அடைஞ்ச பின்னாடி அவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க உடல் நலம் சீராகி இருக்கு. தன்னுடைய தன்னம்பிக்கையும் முழு நம்பிக்கையும் சேர்ந்து ஒருத்தரை குணமாக்குது. உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன் பெம்மான், பெரிய பெருமான். நம்முடைய அண்ணாமலையார் இருக்கும் பொழுது நமக்கு கவலை எதுக்கு? நாம நல்லதை நினைச்சுதான் எல்லா காரியங்களையும் நாம செய்வோம். எந்த காரியமும் தடைப்பற்று விடக்கூடாது அப்படிங்கிறக்காக. ஆனால் சில பேர் நல்ல காரியத்தை தடை ஏற்படுத்துறதுக்காகவே சில பேர் பேச்சை கேட்டு ஆட்டம் போடுவாங்க. என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. அவரவர் செய்த கர்ம வினையை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அதெல்லாம் நடக்கும் ஒரு காலத்தில். ஒரு காலத்தில் இல்லை, ஒரு சில நாட்கள்லேயே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் ஆதி விநாயகரை மனசார நினச்சிட்டு அவருக்கு முதல் பூஜை பண்ணிட்டு தான் எல்லா வேலையும் ஆரம்பிப்போம். அப்பவும் தடையே ஏற்படுது அப்படின்னா உங்கள் மேலே தப்பு இல்லை, நிறுத்தணும்னு நினச்சி செயல்படுத்தக்கூடியவங்க மேலே. அது அவங்களோட கர்மா, அவங்க அதை செய்ய தூண்டுது, பாவத்தை செய்யறதுக்கு அவங்களுக்கு தூண்டுது. அப்போ காரணமே இல்லாமல் காரியம் அல்ல. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நல்லது நினைக்கிறீங்க, அது நல்லது அல்லாதனவும் நடப்பதற்கு நீங்கள் காரணம் அல்ல. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். பிறவி நோயும் அப்படியே. பெரிய பெரிய வியாதி வந்து அதிலிருந்து மீண்டு வர முடியாதா இறைவா, என்னோட நிலை இப்படியே போயிருமா, நான் இப்படியே என்னோட வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து மாத்திரையிலேயே சாப்பிட்டு இருக்கணுமா, எழுந்து நடமாட முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்க சரணாகதி தத்துவம், சரணாகதி அடைஞ்சிருங்க. அண்ணாமலையாரை கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, அண்ணாமலையாருடைய நாமத்தை சொல்லிட்டே இருங்க.
அவர் நாமத்தை சொல்ல சொல்ல கண்டிப்பா அவர் உடல் நலம் சரி பண்ணுவார், முக்தி மோட்சம் கொடுப்பார். இந்த பூமிக்கு வந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் போக வேண்டியவங்க தான். ஒருத்தர் இன்னைக்கு போயிருக்காங்கன்னா அடுத்தடுத்து வரிசையில நாமும் இருக்கோம். இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் எப்போ என்ன ஏதுன்னு, நமக்கு தெரியாது. அதாவது செத்து போற நாள் தெரிஞ்சிருச்சு ஒருத்தருக்கு அப்படின்னா அவரோட நிம்மதி அந்த நிமிஷத்துலேருந்து போயிடும் இல்லைங்களா? அதனால நாளை என்பது யாருக்கும் நிச்சயம் அல்ல. இருக்கும் வரை மற்றவர்களுக்கு நல்லது செய்து நல்லது நினைத்து உங்க சந்ததிகளுக்கு புண்ணியத்தை சேர்த்தி வச்சுட்டு போங்க. சொத்து சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போங்க. பொருளாதார தேவை ரொம்ப முக்கியம். அதுல புண்ணிய பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த புண்ணிய பொருளாதாரத்தை எங்கேயுமே வாங்க முடியாது, உங்க மூலமா அவங்களுக்கு கிடைக்கிறது தான். அதனால யாரையும் திட்டாதீங்க, சபிக்காதீங்க, மண்ணை வாரி தூத்தாதீங்க, நெட்டி முறிக்காதீங்க. இந்த மாதிரி சில சில வேலைகளெல்லாம் பண்ணாதீங்க. அது உங்க மேல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை மாத்திடுங்க. உங்க மேல அவங்க நல்ல மரியாதை வச்சிருப்பாங்க. சில பேர் செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால மற்றவர்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அதனால யாருக்கும் எப்போதுமே கெடுதல் நினைக்க கூடாதுங்க. யாருக்கோ எங்கேயோ நடந்தாலும் கூட நாம ஒரு சொட்டு கண்ணீராவது விடணும், வருத்தப்படணும். அது ரொம்ப மனசு வலிக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. எல்லா உயிர்களுக்குமே வலி இருக்கும் இல்லைங்களா? அதனால இறைவனே சரணாகதி அடைஞ்சிட்டா இந்த பிறவி நோயிலிருந்து கண்டிப்பா தப்பித்து கொள்ளலாம். கந்தன் இருக்கார், கவலை இல்லை. குகன் இருக்கார், குறை இல்லை. முழு நம்பிக்கையோட சரணாகதி அடையுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்த நிலைக்கு, நல்ல நிலைக்கு போவீங்க. கை தூக்கி விட யாருமே இல்லையே முருகா, என்னை இப்படியே விட்டுருவியான்னு நீங்க அழுகிறது கேட்கறது எல்லா காரணமும் கந்தன்கிட்ட இருக்கு. சரணம்.